என்னை சந்திப்பதற்கு ஒரு இளைஞன் இரண்டு வருடத்திற்கு முன்பு வந்து, சுவாமி உங்களுக்கு வேல்மாறல் மகாமந்திரம் தெரியுமா என்று கேட்டார். எனக்கு தெரியாது என்று சொன்னேன். அந்த வேல்மாறல் மகாமந்திரம் என்றால் என்ன, அதோடைய மகிமை என்ன, அது என்னென்னலாம் பண்ணுச்சு, அதோடைய வரலாறு என்ன என்பதை எல்லாம் சொல்லிய பிறகு எனக்கு அதன் மீது ஒரு ஆச்சரியம் வந்தது. ஆனால் நான் அதை உடனே பிரயோகம் செய்ய மாட்டேன், அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துவிட்டு ஒரு இரண்டு வருடங்களாவது கேப் விட்டு விட்டு அதுக்கு பிறகுதான் மற்றவர்களிடம் தருவது என்று இப்பொழுது நான் உங்கள் அனைவருக்கும் நான் தருகிறேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு ஐம்பது பேருக்காவது அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை கொடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்று பார்த்த பொழுது மிகவும் ஆச்சரியம். என்னன்னா, ஒரு ஆஹ் குழந்தை இல்லாத பெண்மணிக்கு குழந்தை பிறந்து விடுவது, ஆஹ் கல்யாணமே ஆகாத நபருக்கு கல்யாணம் ஆகி விடுவது, ஒரு ஐயா வேலை இல்லாம ரோட்ல படுத்து கிடந்தார், அந்த ஐயாவுக்கு இந்த வேல்மாறல் மகாமந்திரம் சொல்லி முடிச்ச உடனே வேலை கிடைப்பது என்கிற அத்தனை பேருக்குமே வந்துட்டு ஒரு மகிமை நடந்தவுடன் அதை இப்பொழுது சொல்வதற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை எப்படி சொல்வது? ஏதோ ஒரு கோவில், சிவன் கோவில் அல்லது முருகன் கோவில் வாசல்ல அந்த பூக்கள் விற்கிற அந்த கடை இருக்கு தெரியுமா, அந்த கடையில போயிட்டு கந்தசஷ்டி கவசம் மாதிரியே ஒரு சின்ன புத்தகம், அது பத்து ரூபாய் இருபது ரூபாய் விற்கும், வேல்மாறல் மகாமந்திரம்னு கேளுங்க, அந்த சின்ன புத்தகம் தருவாங்க. அந்த புத்தகத்துல அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கிறது அப்படிங்கறது போட்டிருக்கும். இந்த மந்திரம் கொஞ்சம் ஒரு மாதிரி உச்சரிக்கணும், முன்ன பின்ன மாத்தி மாத்தி எல்லாம் பாடணும். அப்படி அந்த மந்திரத்தை நீங்க வாங்கிட்டு வந்துட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து தடை இல்லாமல், தடை வந்துச்சுன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கணும். அதை நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது கூட தடை இல்லாமல், பாதி பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே போயிட்டு மிக்சியை பார்த்துட்டு வர்றது, பாதியில விட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு வர்றது இல்லாமல் ஒரே சிட்டிங்ல முழுவதுமாக ஒரு அரை மணி நேரமாகும் கந்த சஷ்டி கவசம் மாதிரி அதை சொல்லி முடிச்சுட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்கிறது என்பதை நான் அப்பட்டமாக பார்த்து விட்டேன். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முருகனிடம் முன்வைத்து இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நிச்சயமாக முருகப்பெருமான் தருகிறார் என்பதை நான் உணர்ந்து விட்டேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேளை என்று ஆரம்பிக்கிற இந்த மந்திரம் அறுபத்தி நான்கு பாடல்களை கொண்டது. அதை நூத்தி எட்டு முறை சொல்வதாக அமையும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்கள், அது என்ன செய்கிறது என்பதை பாருங்கள். அனைவரும் இதை சொல்லி பயன்பெறுங்கள். நன்றி.